ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம பீட்ரூட்டில் கொஞ்சம் வித்தியாசமாக டேஸ்ட்டான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் பண்ண போகிறோம். இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும், சாப்பிட்றக்கும் ஹெல்த்தியானது ஒரு ரெசிபிங்க. நம்ம பீட்ரூட்டை வந்து நார்மலாக நம்ம பொரியல் பண்ணி சாப்பிடுவோம். ஆனால் இது வந்து ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸோட கூட பக்கோடா மாதிரி செஞ்சு சாப்பிட போகிறோம். எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் பீட்ரூட்டு இந்த மாதிரி எடுத்திருக்கேன். ஒரு பீட்ரூட் எடுத்திருக்கேன், பெரிய பீட்ரூட் எடுத்திருக்கேன். அதே இது நீல வாக்கில் இந்த மாதிரி ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ்க்கு மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கப் வந்து கடலை மாவு சேர்த்துக்கோங்க. அதே கப்பில் ஒரு கப் வந்து அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. அரிசி மாவு வந்து நல்லா கிறிஸ்பியாக கொடுக்கும், நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். அதனால அரிசி மாவு சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் வந்து மிளகாத்தூள், ஒரு அரை ஸ்பூன் வந்து உப்பு, அரை ஸ்பூன் வந்து பெருங்காயத்தூளுங்க, ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து கரம் மசாலா, கருவேப்பிலையை கொஞ்சம் போல் கிள்ளி போட்டுக்கோங்க. இப்போ இந்த டைமை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ மாவை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறோம். இதில் எல்லா பக்கம் படுற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதுக்கப்புறம் கொஞ்சம் போல் தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம ஆட் பண்ண போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஃபுல்லாக கோட்டிங் ஆயிடுச்சு. நல்லா குலுக்கி விட்டுக்குங்க. இப்போ இந்த மாவில் கொஞ்சம் போல் நம்ம லைட்டாக தண்ணி தெளித்து தெளித்து நம்ம மாவை பிசைய போகிறோம். தண்ணி வந்து ஃபுல்லாக ஊற்றிடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு அப்போ தான் வந்து கரெக்டாக அந்த பஜ்ஜிக்கு மாவு பிசையும்ல, அந்த மாதிரி நீங்கள் லைட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ பீட்ரூட்டு வந்து கரெக்டாக வந்து இனிப்பாக இருக்கும். நம்ம வந்து இந்த மாதிரி கொஞ்சம் மசாலாலாம் ஆட் பண்ணி நம்ம இது பண்ணையில் கொஞ்சம் காரமும் இனிப்பு கலந்த மாதிரி ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டில் சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது இது வந்து நம்ம வெரைட்டி ரைஸு, இந்த மாதிரி லன்ச் பாக்ஸுக்கு, ஈவினிங் ஸ்நாக்ஸு இந்த மாதிரி நம்ம ட்ரை பண்ணலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாக காஞ்சதுக்கப்புறம் இதை வந்து தனித்தனியாக நீங்கள் வந்து உதுத்தி விட்டுக்குங்க. ஏன் அப்படின்னா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நமக்கு கிடைக்கும். அதனால் நம்ம போடும்போதே கொஞ்சம் கொஞ்சமாக ஒன்று ஒன்றா தனித்தனியாக பிரித்து பிரித்து போட்டுக்கோங்க. இப்போ ஒரு நிமிஷம் போல் நீங்கள் எண்ணெயில் விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து கரண்டியால் லைட்டாக பரட்டி விட்டுக்குங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து ஒட்டாமல் கிடைக்கும். இப்போ இது வந்து நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக வர்ற வரைக்கும் நல்லா வேக வச்சு எடுத்து நல்லா பொரித்து எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வெந்து வந்துருச்சு. அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ரொம்ப ஹை பண்ண வேணாம், ரொம்ப லோ ஃப்ளேமும் வேண்டாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரித்து எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நல்லா பொரிஞ்சு வந்திருக்கு. இப்போ நல்லா மொறு மொறுன்னு வந்து நமக்கு கிடச்சிருச்சுங்க. இப்போ தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தாலே தெரியும் பீட்ரூட் வந்து சூப்பராக ரெடி ஆகிருக்குங்க. இப்போது இதுக்கப்புறம் மறுபடியும் மீதி இருக்கிறதெல்லாம் நம்ம போட்டு பொரிச்சு எடுத்துக்க போகிறோம்.
இப்போ இதை நல்லா பொரிஞ்சு வர மாதிரி நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து நல்லா வேகாமல் பண்ண வேணாம். இது நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 நிமிஷமாவது குக் ஆகணுங்க. அந்தளவுக்கு நீங்கள் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் நல்லா கிறிஸ்பியாக வெந்திருக்கணும். இப்போ தனித்தனியாக நீங்கள் பிரித்து போடையில் உங்களுக்கு டக்குன்னு வெந்துடும். அதனால் நீங்கள் போடும்போதே நீங்கள் இந்த மாதிரி ஊற்றி ஊற்றி சேர்த்துக்கோங்க. இதை நம்ம பெரட்டி எடுத்துக்கலாங்க. இதே மாதிரி நீங்கள் எல்லாத்தையும் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள், நமக்கு வந்து ஒரு சூப்பரான பீட்ரூட்லேயே ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் மாதிரி பக்கோடா, இதை எப்படி வேணாலும் எடுத்துக்கலாங்க. அந்த மாதிரி பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டு வந்து செம்மையாக இருந்துச்சுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். லாஸ்ட்டாக வந்து கருவேப்பிலையும் எண்ணெயில் போட்டு பொரித்து நான் மேலே ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்து ஃப்ளேவராக சூப்பராக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள்.